பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு மரத்துலேருந்து பறித்த முருங்கைக்கீரை. இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல் பார்க்கலாம் வாங்க. இது எவ்வளோ உடம்புக்கு நல்லது பாருங்கள். நல்ல உடம்புக்கு ரொம்ப சத்து, எந்த நோயும் வராது. கை கால் வலி, மூட்டு வலி எதுவுமே வராது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கீரை. எண்ணெய் ஊற்றிருக்கேன், கொஞ்சம் கடுகு, வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ கீரையை சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கணும். வீட்டிலையே மரத்தில் பறித்து முருங்கைக்கீரை நல்லா டேஸ்ட்டாக நல்லா பசுமையாக இருக்குது பாருங்கள். பறிச்சதே செஞ்சோம்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சுருளை வெந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கடைசியாக தேங்காய் பூ போட்டுக்கலாம். தேங்காய் பால் போட்டு ஒரு கிளறு கிளறி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இறக்கிடலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தாலும் சொல்லுங்கள்.
ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு. வாழ்க வளமுடன் எல்லோரும்.